ஜெய் ஸ்ரீ மாத்ரே நம ஜெய் குரு தர் நமஸ்காரம் நான் கருவிலந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம பங்குனி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஜெய் ஸ்ரீ மாத்ரை நமக ஜெய குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கருவுலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம பங்குனி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஒம்போதுக்கு இந்த பங்குனி மாதம் பிறக்குது பிறக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறக்குது கன்னி ராசி உத்திர நட்சத்திரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும்னா ஏழை எளியவர்களுக்கு ஆசனம் அதே மாதிரி பலகை நாற்காலி துளசி மாலை ருத்ராச மாலை இதெல்லாமே வந்து தானமா கொடுக்கலாம் என்ன அவங்களுக்கு கொடுத்தா நன்மை அடைவாங்களோ அந்த பொருட்களை நீங்க கொடுங்க இதனால வந்து உங்களுக்கு ஏழ்மை நிலை அப்படிங்கிறது விலகும் வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும் செல்வம் வற்றாத செல்வம் கிடைக்கும் முக்கியமா வந்து விபத்து கண்டம் அகால மரணங்கள் இந்த கண்டங்கள்லாம் இருந்து தப்பிக்க முடியும் இந்த பரிகாரம் பண்ணிக்கங்க ஒரு வருஷம் வரைக்கும் வந்து உங்களுக்கு வறுமை அப்படிங்கிறதே இருக்காது നല്ല ഐശ്വര്യപ്രാപ്തം കിടക്കും அதே மாதிரி இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து எப்படின்னா ஏழாம் இடத்துல ஆறு கிரகங்கள் சேருது ஏழாம் இடம்ங்கிறது கலத்திர ஸ்தானம் பார்ட்னர்ஷிப் ஸ்தானம் லைஃப் பார்ட்னரும் அதுதான் பிஸ்னஸ் பார்ட்னர் ஸ்தானமும் அதுதான் ஆறு கிரகங்கள் சேருது அப்புறம் கண்டச்சனி ஆரம்பிக்க போகுது கண்டச்சனினாலுமே கன்னி ராசிக்கு வந்து அது வந்து திக்பலம் சனி வந்து திக்பலம் அடைகிறாரு அஞ்சி குடையவர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் திக் ஒரு கிரகம் வந்து ஆட்சி பெற்றிருந்தா ஒன்று அதே மாதிரி உச்சம் பெருக்கிறது அதே மாதிரி திக்பலம் பெற்று இதை இந்தமே இந்த திக் பலம் கிரகத்தோடைய வலிமையை சேர்க்கக்கூடியது திக்பலம்ங்கிறது ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது ஆனால் இந்த உங்களுடைய கேது கண்ணீராசியை பொறுத்தவரைக்கும் பேசி ஆனதுக்கு இன்னும் நல்ல நன்மைகள் பொதுவாவே வந்து ஆனது இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும் நிறைய நீங்க முயற்சிகள் பண்ணுவீங்க கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் எப்போவுமே செல்ஃப் மோட்டிவ் அதிகமாக பண்ணிக்கணும் வேற வழி கிடையாது உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு வேற யாரும் பிறந்து வரமாட்டாங்க உங்களை நீங்களே தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும் அப்புறம் உங்களுக்கு பிடிச்சவங்களையும் நீங்க மோட்டிவேட் பண்ணணும் இதுதான் வந்து நீங்க வாழ்நாள் ஃபுல்லாவே செய்யணும் ஆனா உங்ககிட்ட ஒரு பெரிய சிறப்பு அம்சம் வந்து எத்தனை முயற்சி பண்ணாலும் அந்த காரியம் சக்சஸ் ஆகிற வரைக்கும் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டே இருப்பீங்க கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும் இந்த ராசிக்கு வந்து இந்த பங்குனி மாதம் நிறைய நன்மைகள் தான் பொதுவா வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு கிரகம் திக்பலம் என்னென்னா என்னன்னா செவ்வாயும் பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்காரு சனி ஏழாம் இடத்துல திக்பலம் பெற போறாரு அப்புறம் உங்களுக்கு சுக்ரன் வந்து உச்சம் பெறுது பரிவர்த்தனையாகி சுக்ரன் ஒன்பதுக்கும் குரு வந்து ஏழுக்கும் போக போறாரு அதுவும் ஒரு நல்ல அமைப்பு காசு பணம் அப்படிங்கிறது வந்து நல்ல இவ்வளோ நாளா உங்களுக்கு நிறைய தடைகள் இருக்கும் அந்த தடை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா விலகிட்டு வரக்கூடிய தான் இது இருக்குது தொழிலில் நல்ல வளர்ச்சி நல்ல லாபம் தடை தாமதங்கள்லாம் நீங்கி தொழில் வந்து ரொம்ப சுலபமா போகும் உங்களுக்கு நல்லபடியா போகும் நல்ல வருமானமும் இவ்வளோ நாளா அந்த லாபத்துல வந்து தடைகள் இருந்துச்சுன்னா இப்போலாம் நல்ல லாபம் கிடைக்கும் நல்ல ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கும் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்களும் இந்த மாதம் உண்டு அதே மாதிரி தொழிலுக்காக நிறைய அலைச்சல்கள் அலைய வேண்டியது இருக்கும் அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்ல வந்து கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும் ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் அதுவும் சூரியன் சனி இதெல்லாம் சேருது ராகு இருக்குது அதனால் பார்ட்னர்ஷிப் வந்து மாறுறதுக்கு உண்டானதோ அல்லது புது பார்ட்னர் வர்றதுக்கு உண்டான அமைப்பு ஏற்கனவே இருந்த பார்ட்னர் வந்து விலகி போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வந்து தொழில் இடத்த மாற்றுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதி புதன் அவர் ஏழாம் இடத்துல போய் நீச்சம் இருக்காரு நீச்ச பங்க ராஜயோகம் பெறாரு இது ஒரு நல்ல அமைப்பு தான் நல்ல சிறப்பான பலன்கள் தொழிலை வரைக்கும் நிறைய நன்மைகள் உண்டு உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து திடீர்னு ஒரு நன்மை நடக்கும் நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இவ்வளோ நாளா நம்ம செஞ்ச விஷயத்தை எதுவுமே வந்து பலன் கொடுக்கலையேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துருப்பீங்க இல்லையா அவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல டைம் உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே குட் நியூஸா தான் வரும் ரொம்ப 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 நல்லா இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஏன்னா ஆறு கூடையவர் உத்தியோகஸ்தானமே ஆறு அதே மாதிரி உழைப்புக்கு பெயர் பெற்ற கிரகமே வந்து சனி தான் உழைப்பு அப்படின்னாலே சனிதான் தான் திக் பலம் அடைகிறாரு அப்போ நீங்க என்ன கஷ்டப்பட்டு உழைச்சிங்களோ அதுக்கு உண்டான பிரதிபலன் வந்து அவருக்கு கொடுக்காம போகவே மாட்டார் இப்ப தானா தேடி வரும் அதனால முன்பை விட நிறைய உங்களுடைய எஃபோர்ட்ஸை போடுங்க உங்களோட உழைப்பை போடுங்க எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் உழைப்பை போட்டிங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் தானாக தேடி வரும் அதே மாதிரி உங்களோட இதில் வந்து என்னன்னா நிறைய ஏழாம்படத்தில் கிரகங்கள் சேர்ந்திருக்கு நன்மையோ தீமையோ இந்த தீமையை குறைக்கிறதுக்கு பிரித்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க தேவி வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப நல்லது அதே மாதிரி புதன் கிழமை யமகண்ட நேரத்தில் தேங்காய் எண்ணெயில் ரெண்டு தீபாவளி போடுங்க காரிய தடைகள் அத்தனையுமே உங்களுக்கு விலகிரும் தொட்ட காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் காரிய சித்தி வேணும் கிழமை எமகண்ட நேரத்தில் தேங்காய் எண்ணெயில போடணும் தேங்காய் வந்து தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயும் மண்வளக்கு யூஸ் பண்ணி போடுங்க முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வெள்ளரிக்கு திரிய யூஸ் பண்ணுங்க வெள்ளருக்கு திரிய நூலில் சுத்தி அதை ஊற தான் போடணும் வெள்ளருக்கு அப்படியே எரியாது வெள்ளருக்கு திரியில் போட்டிங்கன்னா நீங்க என்ன காரியம் தொடுறீங்கன்னா அத்தனை காரியமுமே சக்சஸ் ஆகும் இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க அதே மாதிரி செவ்வாய் திக் இருக்கனால நல்ல அமைப்பு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு நல்ல மாற்றம் நிறைய உங்களை தேடி வருவாங்க பேரு புகழ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்பில் நல்ல முன்னேற்றம் வரும் இதை செஞ்சால் தான் நம்ம முன்னேற முடியும் நீங்களாக உணர்ந்து படிக்கக்கூடிய காலகட்டம் எக்ஸாம்ஸு போகிறவங்களுக்குலாம் நல்ல ரிசல்ட் வரக்கூடிய அமைப்பு இந்த மே மாதத்துலேருந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு இருக்குது இந்த பங்குனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொறுப்பு உணர்ந்து நடக்கக்கூடிய மாதமாக இருக்குமான நல்ல சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு படிக்கக்கூடிய அமைப்பு நல்ல ரிசல்ட் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கும் ஏன்னா செவ்வாய் திக்பலமா இருக்காரு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு ஒரு சிலருக்குலாம் கவர்மெண்ட் வேலை எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கவர்மெண்ட் வேலை ஏன்னா செவ்வாய் திக்பலம் பெற்று பதவி ஸ்தானத்தை பார்க்கறாரு அதனால கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு திடீர்னு ஒரு யோகம் ஆறு குடைவர் ஏழாம் இடத்துல ஏதாவது ஒரு லோன் எடுத்து ஒரு வீடு வாங்குறது வாகனம் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகளில் தாராளமாக இருக்குது அதே மாதிரி இந்த உங்களுடைய ராசிக்கு வந்து பத்து குடைவர் நீச்சமாக இருக்காதனால் நீச்சல் பங்க யோகம் இருக்குது அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி பதிவுமே இந்த மாதம் வந்து ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம் அது லாட்ரியாக இருக்கலாம் புதையலை ஏதோ ஒன்று நீங்கள் கீழே போகும்போது ஒரு காசு கிடச்சா கூட அது உங்களுக்கு லாபம் தானே அந்த மாதிரி எதாவது ஒரு அதிஷ்டம் அப்படிங்கிறது தானாக தேடி வருது அது இந்த மாதம் உங்களுக்கு யோகத்தை சகல சகலவிதமான சௌபாக்கியத்தும் கொடுக்கக்கூடிய சுக்ரன் உச்சம் பெற்ற மாதம் இந்த மாதம் அது ரொம்ப ரொம்ப நல்லது கூட சூரியனும் இருக்கிறது நல்ல வளர்ச்சி வளர்ச்சி மாற்றம் முன்னேற்றம் இது எல்லாமே கண்ணீராசிக்கு இந்த மாதம் வந்து உண்டு திருமணம் அப்படிங்கறதுல தான் வந்து என்னன்னா திடீர் திருமணம் தான் ஏதாவது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அப்படிங்கறத கட்டிலும் திடீர்னு சனியும் அங்கே இருக்காரு ராகு அங்க இருக்கிறாரு சுக்ரன் அங்க இருக்காரு உங்க ராசி அதிபதி இருக்காரு ஏழாம் இடத்துல அப்போ ஒரு திடீர்னு திருமணம் ஆகிறது அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து லவ் மேரேஜ் ஆகிறது மேரேஜ் பண்ணிக்கிறது வீட்டுக்கு தெரியாம பண்றது அதையெல்லாமே இந்த மாசம் நடக்கிறது அதே மாதிரி லவ் பண்ணவங்க திருமணத்துல போய் முடியறதுக்கு உண்டான காலகட்டம் தான் லவ்ல எவ்வளவு வித பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாமே வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது கணவன் மனைவியோடு இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து அன்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கனால அவங்களுக்குள்ள வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும் அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்திலும் மனைவியுடைய தேக ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனம் செலுத்தணும் ஏன்னா ஏழாம் இடத்துல ராகவும் உங்களுடைய ராசியில் கேதுவும் இருக்கனால ரெண்டு பேத்துக்குமே உடல்நிலை பாதிப்புகள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு அதனால அதை நீங்கள் பார்த்துக்கணும் அதே மாதிரி தாய் தேக ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும் நாளுக்குடைய குரு வந்து பரிவர்த்தனைக்கு அப்புறம் சனி ராகுவோட பிடியில போய் வந்து என்னென்னா தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் அதே மாதிரி தாய் வழி சொத்துக்கள் தந்தை வழி சொத்துக்கள்லாம் தானா தேடி வரது கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இவ்வளோ நாளா ஒரு நல்ல விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அது எல்லாமே தானா தேடி வரும் தெய்வத்துடைய அனுகூலம் இந்த மாதம் வந்து பரிபூரணமா இருக்கு தாய்மாமன் வழி ஆதரவுகள் அனுகூலங்கள்லாம் கிடைக்கும் மூத்த சகோதரனுடைய ஆதரவுகளும் கிடைக்கும் சகோதரன் சகோதரி வலை இளைய சகோதரனா இருந்தாலும் சரி இளைய சகோதரியா இருந்தாலும் சரி அவங்க வரி ஆதரவுகள் கிடைக்கும் உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் பெற முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க அது இன்னும் சிறப்பா இருக்கும் பொதுவாவே இந்த கண்டச்சனி அதே மாதிரி ஏழுல ராகு இருக்கிறது உங்களுடைய ராசியில கேது இருக்கிறது இந்த இந்த தீமைகள் எல்லாமே குறைக்கணும் அப்படின்னா பிரித்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு பல வகையில நன்மைகளை கொடுக்கும் கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பிரம்மாண்ட தான் மிகப்பெரிய லெவல்ல யோகமும் நல்ல வளர்ச்சியும் இருக்கு பொதுவாவே ஒரு காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடி தடையாகும் ஒரு தாமதம் ஆகும் தான் உங்களுக்கு அது சித்தியாகும் காரிய சித்தியாகணும் ஆகணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க கலைத்துறையில் வந்து ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிலேருந்து பெரிய லெவலில் போயிடும் ஒரு பாராட்டு கிடைக்கும் அதே மாதிரி வந்து நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறதுலாம் இந்த தான் இந்த காலகட்டத்தை இந்த மாதத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க இதுலேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிரும் பெரிய பெரிய பாராட்டு விருதுகள்லாம் கிடைக்கும் அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவற்ற நன்மைகள் சூரியனும் சனியும் சேரும் போது உங்களுடைய பேரு புகழை மங்கடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டை கொண்டு வந்துடுவாங்க அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க கடவுள்கிட்ட நீங்க வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா என்னுடைய நண்பர்களை மட்டும் நீ கவனிச்சுக்கோ அப்படின்னு வேண்டுங்க எதிரிகளை நீங்களே பார்த்துக்குவீங்க உங்களோட எதிரியை நீங்களே ஆனால் ஆனா தான் கவனமா இருக்கணும்னா சொல்லக்கூடாது ஏன்னா புதனும் சனியும் ஒன்னா சேருதுங்க பொதுவாக உங்களோட ராசி அதிபதி புதன் குடைவரும் புதனு சனி போய் அங்கே செய்யறது புதன் நீச்சமாகுது அப்போ வந்து என்னன்னா மிகப்பெரிய ஒரு லெவல்ல வந்து நம்பிக்கை துரோகம் உங்களுக்கு நடக்கும் அது மனசை ரொம்ப குத்தி கிழிச்சு புளிஞ்சி எடுத்துரும் அதனால பொதுவாவே மனசை லேசா வச்சுக்கோங்க இந்த காலகட்டங்களில் வந்து நமக்கு கஷ்டப்படும் போதும் சரி மன வருத்தத்தில் இருக்கும்போதும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆதரவாக வந்து ஒரு ஃப்ரெண்டோ அல்லது ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல பார்ட்னரோ நமக்கு தேவை லைஃப் பார்ட்னரோ அல்லது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போ தேவை ஆனால் அது கன்னிராசிக்கு இயல்பாக கிடைக்காம போயிடும் அதனால் நிறைய துரோகத்தை சந்தித்து சந்தித்து மனசு ஆல்ரெடி கஷ்டத்தில் தான் இருக்கும் அதனால் தாமரை இலையில் தண்ணீர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாமரை இலை தண்ணீர் போல் உங்களுடைய நட்பு அப்படி தான் இருக்கு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஓவராக போய் இருக்காதிங்க அவங்க கண்டிப்பாக உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க அவங்களே உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு போயிருவாங்க பொதுவாகவே ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி நான் தப்பாக பேசலை உங்களோட ஜாதத்தை பற்றி தான் நான் பேசுகிறேன் அதனால ரொம்ப கவனமாக இருங்க கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வலுக்கும் ஆனா அது எல்லாமே தீர்ந்துடும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்ல உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துரும் அதே மாதிரி அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல வளர்ச்சி சூரியனும் சனியும் சேரும் போது ஏதாவது ஒரு பேரு புகழ் இதெல்லாமே மங்கடிக்கிறதுக்கு வருவாங்க உங்களோட பதவிக்கு வந்து என்னன்னா மத்தவங்க ட்ரை பண்ணுவாங்க அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்னு செஞ்சு விலங்கம் செஞ்சு ஆப்பு அடிச்சுதானே வந்து அவங்க போக முடியும் அதனால அதெல்லாம் நடக்கும் அதுக்கெல்லாம் நீங்க வந்து என்ன கன்னி ராசி பொறுத்தவரைக்கும் திறமைசாலி அது அரசில் இருந்தாலும் சரி அதிகாரியா இருந்தாலும் சரி சாதாரண ஆளா இருந்தாலும் சரி கன்னி ராசிக்கு ஒரு அசாத்திய திறமை இருக்கு அதனால நீங்க என்னன்னா பொதுவாவே இந்த மாத்தத்துல யாரையுமே நம்பாம நமக்கு பின்னாடி என்ன நடக்குது முன்னாடி என்ன நடக்குது ரெண்டையும் பார்த்து நடந்துக்கிட்டீங்கனாலே பிரச்சனையே கிடையாது நல்ல நிர்வாக திறமையும் இருக்கு அதே மாதிரி ஐஸ்வரியம் பிராப்தம் அப்படிங்கிறது தாணா தேடி வரதுக்கு உண்டான மாசம்தான் இந்த மாதம் ஏன்னா உங்களுக்கு ரெண்டு கூடையவர் போய் உச்சமா இருக்காரு ஏலாம் மடத்துல பணம் காசு தானே தேடி வந்துடும் ஆனால் இந்த காலகட்டங்களில் வந்து யாரையுமே நம்பாதீங்க பண சரி அதே மாதிரி ஜாமீன் போட்டுறாதீங்க யாருக்கும் இவங்களுக்கு நான் கேரண்டிங்கிற வாக்கு கொடுத்துடாதீங்க சிக்கிறாதீங்க இதுதான் வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் பொதுவாகவே இந்த சனி பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல உஷாரா இருந்துக்கணும் சனி நிறைய நன்மைகளையும் செய்வாரு அதே நேரத்தில் வந்து இந்த புதனும் சனியும் தேயும்போது வந்து உங்களுக்கு எது வீக் பாயிண்ட்டோ பார்த்தா அதை தான் வந்து அடிப்பாங்க அதாவது வந்து நீங்க பேரு புகழ் அதை தான் கொலைப்பேன் அதனால உங்களுக்கு வீக் பாயிண்ட்டே இருக்கக்கூடாது சனி உங்களுக்கு யோக காரகன் அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா எதை பத்தி எனக்கு கவலை இல்ல என்ன பத்தி பேசுறியா பேசிட்டு போயிட்டே அப்படின்னு முக்கியமா கண்ணீராசியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்களுடைய பேரு தான் அவங்க வந்து அஞ்சுவாங்க அதெல்லாம் விட்டுருங்க நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அதை மட்டும் பாருங்க நீங்க உண்மையா இருக்கீங்க நேர்மையா இருக்கீங்க அது உங்களுக்கு தெரிஞ்சா போதும் அந்த ஒரு மைண்ட் செட்டப்புக்கு வந்துட்டீங்கன்னா யாருனாலையும் எதுவும் செல்ல முடியாது செய்யவே முடியாது நான் வந்து அவமான சாதனங்களுக்கு அப்பாற்பட்டு கடந்து வந்துட்டேன்னு உங்களை கண்ணாடியை பார்த்து சொல்லிக்கிட்டே இருங்க யாருனாலே அவமானப்படுத்த முடியாது அது பாட்டுக்கு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க உங்களோட வளர்ச்சியில் மட்டும் கவனம் செலுத்துங்க மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய வளர்ச்சியில் மட்டும் கவனம் செலுத்துங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நீங்கள் வந்து வழிபாடு நான் சொன்ன வழிபாடு பண்ணிக்கோங்க என்னுடைய வீடியோவில் வந்து இந்த கண்ட சனி ஏழரை சனி அஷ்டமது சனிக்கெல்லாம் பரிகாரம் சொல்லியிருக்கேன் அதையும் நீங்கள் பாருங்கள் பொதுவாகவே இந்த பங்குனி மாதம் வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப உயர்வு தான் நிறைய நன்மைகள் இருக்குது உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க மற்றபடி எல்லாமே இந்த மாதம் வந்து சிறப்பாக தான் இருக்குது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க பண்ணுங்க நன்றி வணக்கம்